Hello மக்களே, இன்றைக்கி ஒரு ரோல் வச்சு ஒரு சின்ன மினி கூடை பின்னலான்னு இருக்கோம். 4.75 அடி உயரத்தில் 16 ஒயர் கட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அப்படின்னா மொத்தமாக 16 ஒயர் கட் பண்ணியாச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுருக்க 16 ஒயரில் ஒரு ஒயரை ஈக்குவல் பண்ணிவிட்டு சென்டர் பார்த்து நம்ம நோட் பண்ணிக்கணும். ரன்னிங் ஒயரை ஃபஸ்ட்டு மடிச்சுக்கணும், ஃபோல்ட் பண்ணிக்கணும். பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஒயரை மிடில் பார்த்து இங்கே நம்ம ஜாயின் பண்ணணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ரன்னிங் ஒயரை இப்படி எடுத்து விட்டுட்டு நம்ம கட் பண்ணியிருக்க ஒயரை உள்ளே விட்டு இழுத்தீங்க அப்படின்னா கரெக்டாக நம்மளுக்கு பேஸ்கெட்டுக்கு அந்த நாட்டு வந்துடும். ஓகேங்களா? இப்போது ஓகேங்களா போட்டுட்டு இப்போ நம்ம இங்கே ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை நீங்கள் இப்படி எடுத்திங்கன்னா சும்மாவே வந்துடும். ஸோ நம்மளுக்கு அளவு பார்க்க தேவை கிடையாது. இப்போ எடுத்து இது ரெண்டாவது நாட் போட்டுட்டு நல்லா டைட் பண்ணி விட்டுக்கணும். கண்டினியூஸாக 16 முடிச்சும் போட்டுட்டு காட்டுறேன். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா 16 நாட் நம்ம போட்டு முடிச்சாச்சு. இப்போது லாஸ்ட் நாட்லேருந்து நம்ம ரன்னிங் ஒயர் இருக்கு இல்லையா, அதை கட் பண்ண போகிறோம். லாஸ்ட் நாட்டில் லாஸ்ட்டு ஒயரில் உள்ளதை பார்த்திங்க அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக இழுத்திங்கன்னா ரன்னிங் ஒயரோடு சேர்த்து இங்கே லாஸ்ட் நாட்டு இதோட முடியுது இல்லையா. இப்போ இதோட நம்ம கட் பண்ணிக்கலாம். நீளம் பார்த்திங்க அப்படின்னா 16, அகலம் பார்த்திங்க அப்படின்னா மொத்தம் 7. இதில் ரெண்டாவது நாட் போட்டுட்ருக்கேன். 7ஐயும் ஃபினிஷ் பண்ணிட்டு இப்போ உங்களுக்கு காட்டுறேன். ஓகேங்களா? அகலத்துக்கும் கொடுத்தாச்சு. ஓகேங்களா? அப்படியே திருப்பி, அதாவது உள் சைடு பார்த்திங்க அப்படின்னா இங்கே வந்து நம்ம இப்போ குச்சி சொருகணும். ஓகேங்களா? ஸோ இது எப்படி சொருகிறதுன்னு பார்த்துக்கோங்க. இப்போது இந்த ஸ்டார்டிங்லேருந்து இது இப்படியே உள்ளே விட்டுட்டே இருந்தீங்கன்னா இது கடைசிக்கு வரும். ஓகேவா? இதோட கட் பண்ணிக்கணும். அதே மாதிரி எல்லா ஹோலுக்குமே, அதாவது கூட கீழே வைக்கும்போது வளையாமல் இருக்கும் ஸ்டிஃபாக. ஓகேங்களா? அடுத்த ஸ்டெப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஏணிப்படி முடிச்சு போட போகிறோம். ரன்னிங் ஒயரில் சொருகிற அளவுக்கு ஒயரை விட்டுட்டு 1 2 3 நாலாவது இடத்துலேருந்து பின்ன ஆரம்பிப்போம். ஓகேங்களா? சொருகிற அளவுக்கு ஒயர் விட்டுட்டேன். விட்டுட்டு நாலாவது ஒயர்லேருந்து பின்ன ஆரம்பிக்கணும்.
இப்போ சுற்றி பின்னிட்டு காட்டுறேன். இப்போ பின்னிட்டு வந்தாச்சு. ஓகேவா? நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ண சொருகிற ஒயர் விட்டு ஸ்டார்ட் பண்ணோம் இல்லையா, அந்த ஒயர் இங்கே இருக்குது. நம்ம இங்கே வரைக்கும் பின்னிட்டு வந்தாச்சு. இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா நெக்ஸ்ட் ஸ்டெப்பு, இப்போ இந்த ரன்னிங் ஒயர் இருக்கு இல்லையா, இதை வந்து உள் பக்கமாக மடித்து விட்டுட்டு இந்த ஃபஸ்ட்டு not போட்டோம்ல அதை லைட்டாக அப்படி லூஸ் பண்ணி விட்டுட்டு, லைட்டாக லூஸ் பண்ணிவிட்டு இங்கே மேல் சைட்லேருந்து ரன்னிங் ஒயரை உள்ளே திணிச்சு விடணும். ஓகேங்களா? திணிச்சு விட்டுட்டு இப்போ அந்த மடங்கி இருக்கிற இடத்துல இந்த முடிச்சோட மேல் ஒயர் இருக்கு இல்லையா, அதை எடுத்து இந்த ரன்னிங் ஒயருக்குள்ளே விட்டு இப்படி மேலாக்கில் இழுத்துக்கணும். இழுத்துட்டு இதை அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு டைட் பண்ணிங்க அப்படின்னா முடிச்சு விழுந்துடும். ஓகேங்களா? இப்போது நம்மளோட ரன்னிங் ஒயர் இங்கே இருக்குது, நம்ம சொருக வேண்டிய ஒயரு இங்கே இருக்குது. ஓகேங்களா? அதாவது நம்ம கட் பண்ணி விட்டுருந்தோம்ல சொருகிறதுக்காக, அந்த ஒயர் இங்கே இருக்குது. இப்போ இந்த சொருக வேண்டிய ஒயரை நம்ம அப்படியே சொருகி விட்டுடலாம் உள் பக்கமாக. ஓகேங்களா? சொருகி விட்டாச்சு. நம்மளோட ரன்னிங் ஒயர் இங்கே இருக்குங்களா? இப்போ இதை வச்சு அடுத்த நாட்டில் போடணும். அதாவது க்ராஸில் தான் இப்படி ஏறும். ரன்னிங் ஒயர் வந்து இப்படி தான் க்ராஸில் தான் வரும். ஸோ இப்படி வச்சு அடுத்த ஒயர்லேருந்து அதை ஸ்டார்ட் பண்ணிக்க வேண்டியதுதான். இப்படி தான் வரும். ஸோ இப்போ இதை முடிச்சுட்டு மறுபடியும் அதே மாதிரி இப்போ இங்கே ஜாயின் பண்ண மாதிரியே இதே ஜாயின் பண்ணிடணும். இதே மாதிரி ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணி நான் ஃபினிஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஓகேங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது பின்னி முடிச்சாச்சு. மொத்தம் ஹைட் பார்த்திங்க அப்படின்னா 16 வச்சுருக்கேன். ஒன்று உள்ளே மடித்து விட்டுருக்கேன். ஓகேங்களா? ஸோ ஏணிப்படி முடிச்சு போட்டு பேஸ்கெட் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு ஹேண்டு போட போகிறோம்.
ஹேண்ட் ஒயர் பார்த்திங்க அப்படின்னா உள்ளார உள் ஒயர் வந்துட்டு 4 அடியில் 3 ஒயர் கொடுத்துருக்கேன். வெளி ஒயர் வந்து 7.5 அடியில் 2 ஒயர். ஓகேங்களா? 7.5 எனக்கு கொஞ்சம் அதிகமாக இருந்தது, உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கோங்க. இப்போது அழகான மினி பேஸ்கெட் ரெடி ஆயிடுச்சு. இது கொஞ்சம் எம்டியாக இருக்குது, கொஞ்சம் ஏதாவது பூ டிசைன் போடலாம் அப்படின்னு எனக்கு ஒரு யோசனை வருது. இங்கே இந்த இடத்துக்கிட்ட அடியில் ஒரு குட்டியோண்டு பூ டிசைன் ஒன்று போட்டிருக்கேன். ஸோ முடிஞ்சிருச்சு. ஒரு ரோல் ஒயரில் கூட பின்னிட்டு பேலன்ஸ் ஒயர் இவ்வளவு இருக்குது. ஸோ இந்த ஒயரை வச்சு அடுத்து ஒரு கூடை பின்னிட்டு உங்களுக்கு அதையும் காட்டுறேன். Thank you for வாட்சிங்.